இன்றைய மன்னா மத்தேயு 10வது அதிகாரம் 29வது வசனம். மத்தேயு 10:29. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. பிதாவின் சித்தம் இல்லாமல் ஒன்றாகிலும் தரையிலே விழாது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அடைக்கலான் குருவிகளை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகள். அப்படி என்றால் ஒரு அடைக்கலான் குருவியோட விலை ஒரு காசு கூட கிடையாது, அதற்கும் குறைவான, அதற்கு பாதியானது. ஆனால் அப்படிப்பட்ட அடைக்கலான் குருவியை குறித்து கர்த்தர் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அந்த அடைக்கலான் குருவிக்கும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆகவேதான் அந்த அடைக்கலான் குருவியோடு நம்மளை ஒப்பிட்டு சொல்கிறார், அவைகளை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தமானவர்கள் அல்லவா? அடைக்கலான் குருவிக்கே கர்த்தருடைய சித்தத்தின்படி காரியங்கள் நடக்கும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அவருடைய சித்தம் இல்லாமல் ஒரு தலைமுடி கூட கீழே விழாது. அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. ஆகவே அவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுத்து அதன்படி நடப்பது நமக்கு நன்மையை கொண்டு வரும். கர்த்தருடைய சித்தம் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுவது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அவருடைய சித்தப்படி காரியங்களை நடத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய சித்தப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கிருபையுள்ள கரம் இந்த பிள்ளைகள் மீது வைக்கப்படுவதாக, ஆசீர்வதிப்பீராக, நன்மைகளை கொண்டு வருவீராக. அன்றே உங்க கரம் உங்களை வழி நடத்தட்டும். எல்லா சோர்வுக்கும் தீமைக்கு விலக்கி காத்துள்ளோம். நீங்க இவங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறக்காக நன்றி. உங்க சித்தம் இல்லாம தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது, ஒரு அடைக்கலான் குருவி கூட கீழே விழாது. அடைக்கலான் குருவிக்கே இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சித்தம் வைத்திருப்பீங்கன்னா, அதை காட்டிலும் விசேஷித்தவர்களாக எங்களுக்கு அதிக கரிசனை உள்ள தேவனா இருக்கிறக்கா நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதி வழி நடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.